அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின், அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, கடந்த சனிக்கிழமை பத்தாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழகம் தழுவிய அளவில் ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு பேர் ஆளுமை, தலை சிறந்த ஒரு ஆளுமை நாமெல்லாம் இழந்து தவிக்கிறோம். நூருல் ஈமான் என்ற மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய, நாங்கள்லாம் சித்திக் ஆலிம்சான்னு சொல்லுவோம். சித்திக் ஆலிம்சா நம்மளெல்லாம் நம்மெல்லாம் விட்டு இம்மையினுடைய வாழ்க்கையை நிறைவு செய்து மறுமையினுடைய வாழ்க்கைக்காக சென்றிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய கபர்களை பிரகாசமாக ஒளிமயமாக ஆக்கி அருள் புரியட்டும். உண்மையிலே ஒரு தலை சிறந்த ஒரு ஆளுமை, தலை சிறந்த ஒரு ஆலிம், மிகப்பெரிய அர்ப்பணிப்பு உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் சித்திக் ஆலிம்சா அவங்க. நான் அவங்களுடைய ஊரை சார்ந்தவன் தான். அவங்களுடைய மடியில் ஓதி தான் நான் மட்டும் இல்லை, பல ஆலிம்கள் தீனை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய தகுதியை அடைந்திருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு ஆணி வேர் அடித்தளம் விட்டவங்களே எங்களுடைய சித்திக் ஆலிம்சா அவங்க தான். மிகப்பெரிய ஒரு ஒரு உழைப்பு, அர்ப்பணிப்பு, ஒரு தியாக உணர்வு, சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்று சில பேர் நினைப்பாங்க, ஆனால் மாற்றி காமிச்சாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய விஷயங்களை எங்களுடைய ஊர்களில் பல இடங்களில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க. என்றைக்குமே தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அவங்களுடைய நூருல் ஈமான் மகளிர் அரபி கல்லூரி மதரசாவினுடைய ஆண்டு விழாவாக இருக்கட்டும், பட்டமளிப்பு விழாவாக இருக்கட்டும், எதுலேயுமே அவங்களுடைய பேர் இருக்காது. அவங்க வந்து ஸ்டேஜில் வந்து நிற்க மாட்டாங்க. கீழே ஜூஸ் எப்படி கொடுக்குறாங்க, ஸ்நாக்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, சமையல் வேலை என்ன, இதைத்தான் அர்ப்பணிப்பு. கீழேருந்தே வேலைகளை பார்ப்பாங்க. மற்ற எல்லாத்தையும் மேடையில் உட்கார வச்சு அழகு பார்ப்பாங்க. ஒரு அர்ப்பணிப்புக்கு சொந்தக்காரர்கள் எங்களுடைய சித்திக் ஆலிம்சா. உண்மையிலே இன்றைய அளவு தமிழகம் முழுக்க பேட்மாநகரம் என்ற ஊர் தெரியுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சித்திக் ஆலிம்சா. முன்னாடி சின்ன ஆலிம்சா பெரிய ஆலிம்சான்னு எங்கள் ஊரில் இருந்தாங்க. இன்னைக்கு இன்ன வரைக்கும் அவங்களுடைய மக்பரா அடக்கஸ்தலம் எங்கள் ஊரில் இருக்குது. சின்ன ஆலிம்சா பெரிய ஆலிம்சா அவங்களுக்கு அடுத்து ஊரில் தீனுடைய ஒளியை, குர்ஆனுடைய ஒளியை ஏற்றி சென்றவர்கள் மரியாதைக்குரிய சித்திக் ஆலிம்சா அவங்க தான். அதை யாராலையுமே மறுக்க முடியாது. சின்ன ஆலிம்சா பெரிய ஆலிம்சாக்கு அப்புறம் ஒரு தலை சிறந்த ஒரு சீதேவியான ஒரு மனிதர் எங்களுடைய சித்திக் ஆலிம்சா அவங்க தான்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா இல்லையா, மன் தஅல்லமல் குர்ஆன் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர்கள் யார்? குர்ஆனை தான் கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள், இவங்க தான் சிறந்தவர்கள். இந்த ஹதீஸுக்கு முழுக்க முழுக்க பொருத்தமான ஒரு சீதேவினா எங்களுடைய சித்திக் ஆலிம்சா அவங்க தான். நூருல் ஈமான் மகளிர் அரபிக் கல்லூரி பல ஆலிமாக்களை உருவாக்குனாங்க, ஆயிரக்கணக்கான ஆலிமாக்களை உருவாக்குனாங்க. நாலு வருடம் அங்கே படிக்கணும், ஹாஸ்டல் வசதி ஏற்படுத்தினாங்க, சாப்பாடு பிள்ளைகளுக்கு சாப்பாடு விஷயத்தில் கவனம் எடுப்பாங்க, பள்ளிக்கூட பாடங்கள், காலேஜ் ஸ்டடீஸு எல்லாத்துலேயும் கவனம் எடுத்து நூருல் ஈமான் மகளிர் மதரசா என்ற மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம். இன்றைக்கி கூட எங்கள் ஊரில் வந்து பார்த்தா தெரியும், அவ்வளோ பெரிய பில்டிங். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பில்டிங்காக இருந்தது. அவங்களுடைய உழைப்பும் அவங்களுடைய அர்ப்பணிப்பும் அவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டி அமைச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நூருல் ஈமான் ஹிஃபுல் மதரசா ஒன்று ஆரம்பித்தாங்க. நம்ம பெண்களுக்கு மட்டும் நம்ம நடத்துகிறோம், ஆண்களுக்கும் ஹிஃபுல் மதரசா நடத்தணும்னு சின்ன சின்ன பசங்க ஒரு பதினஞ்சு பசங்க இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு ஒரு ஹிஃபுல் மதரசா அல்லாஹ்வுடைய கிருபையில் ஸ்கூல் அட்டாச், பள்ளி படிப்போடு சேர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி அமைத்தவர் சீதேவி மௌலானா மௌலவி சித்திக் ஆலிம் மசலை சித்திக் ஆலிம் அவங்களுக்கே சாரும். அதாவது ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, தலை சிறந்தவர், உங்களில் சிறந்தவர் யார்? குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர். உண்மையிலேயே எங்கள் ஊரில் சித்திக் ஆலிம் சா இல்லைன்னா, நானும் அதே ஊர் தான், பேட்மா நகரத்தை சார்ந்தவன். இவங்கெல்லாம் சித்திக் ஆலிம்சான்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் மக்த புரட்சி, மக்த மதரசாக்களுடைய புரட்சி மற்ற ஊர்களை நான் கம்பேர் பண்ணும்போது எனக்கு நான் அறிந்தவரை எங்கள் ஊரில் மக்தப் மதரசாவுக்கு தனி யூனிஃபார்ம் சித்திக் ஆலிம் சா கொண்டு வந்தாங்க, யூனிஃபார்ம். அதே நேரத்தில் மக்தப் மதரசாவுக்கு தீனியாத் பாடத்திட்டம் சும்மா இல்லை. அதாவது நாலு தெரு, ஒரு தெரு ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும், பெரிய பெரிய தெரு தான், சின்ன ஊர்னு நினைக்க வேணாம், ஒரு பெரிய ஊர் தானே வைங்களேன். அவங்க ஏற்படுத்திய புரட்சியை பாருங்கள், நாலு தெருவுலையும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு கிளைகளை வச்சுருந்தாங்க, மக்தப் கிளைகள். திண்ணை மதரசா அப்படின்னு சொல்லலாம். திண்ணை தோழர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் திண்ணை தோழர்கள் சொல்லாட்ட பாடம் படித்தாங்களே, அதே மாதிரி திண்ணை மதரசான்னு சொல்லலாம். ஒரு தெரு இருக்குன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மதரசா எட்டு மதரசா இருக்கும். எப்படி இருக்குன்னா, வீட்டு திண்ணைகள், அந்த வீட்டில் உள்ள திண்ணைகள், மரத்தடி, இதில் என்ன செய்யும் மதரசா நடக்கும். காலையில் மக்தப் மதரசா நடக்கும், சாயங்காலம் மக்தப் மதரசா நடக்கும், காலையிலையும் சாயங்காலம் மக்தப் மதரசா நடக்கும். இப்படி எல்லா தெருலையுமே தனித்தனி கிளைகளை சித்திக் ஆலிம் அவங்க அமைச்சாங்க. இதுக்கெல்லாம் மெயின் பிரான்ச், மெயின் கிளை என்னன்னா திருக்குர்ஆன் பாடசாலை. இந்த நூருல் ஈமான் மகளிர் அரபிக் கல்லூரி பக்கத்தில் நூருல் ஈமான் திருக்குர்ஆன் பாடசாலை, அதில் தான் பெரிய பெரிய பசங்க ஓதுவாங்க. நாங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க சைடில் அந்த அந்த தெருவில் பக்கத்தில் பக்கத்தில் ஓதிக்கிறோம். பெரிய பசங்கன்னா எங்கே போவாங்கன்னா நூருல் ஈமான் திருக்குர்ஆன் பாடசாலைக்கு போயிடுவாங்க. நான் வந்து மீரானிய தெரு அங்கே ஃபஸ்ட்டு ஓதுனேன். ரெண்டாவது அங்கே நான் நல்லா ஓதுறேன்னு பங்களாக்கு அனுப்புனாங்க. பங்களா பங்களா மதரசான்னு இருக்கும், நடுத்தருவில் இருக்குது. அங்கே அனுப்புனாங்க. அங்கே எனக்கு மும்தாஜ் அலியம்மா ஓதி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே முடிச்சுட்டு நான் வந்து மெயின் பிரான்ச் போயிட்டேன், திருக்குரான் பாடசாலை. அங்கே நான் கபீர் அலிம் சார்ட்ட ஓதுனேன். அல்லாஹ் அவங்களுடைய கபர்களை பிரகாசமாக்கணும். அவங்களும் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. தலை சிறந்த ஒரு காரி, தலை சிறந்த ஒரு ஹாஃபில். இன்றைக்கி தஜ்வீதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதுன்னா அது அவங்க தான் முழுக்க க தஜ்வீது மஹரஜில் ரொம்ப கவனம் எடுத்தாங்க. சித்திக் ஆலிம்சா அவங்கள்ட்ட ஓதுனேன், சாரி கபீர் ஆலிம்சா அவங்கள்ட்ட ஓதுனேன் திருக்குரான் பாடசாலையில். இப்படி மக்தப் மதரசால ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்துனாங்க. எந்த அளவுக்குன்னா யாருமே வந்து இந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு செய்வாங்களான்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாது. சித்திக் ஆலிம்சா ஒரு சைக்கிள் எடுத்துப்பாங்க. இப்போ தான் ஸ்கூட்டி வாங்கினாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி தான் சைக்கிள் தான். ஒரு சாதாரண ஒரு மனிதராக வாழ்ந்தாங்க. பெரிய ஆடம்பரம் தான் தான் பெரிய அந்த ஒரு இது என்னமே கிடையாது. ஒரு சைக்கிள் எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு தெரு தெருவாக வருவாங்க. ஃபஜ்ர் தொழுவு முடிச்சுட்டு நாலு தெருவையும் சுற்றி அடிப்பாங்க. நாலு தெருவையும் சுற்றி அவங்களுக்கு வேலை என்னென்னா ஒவ்வொரு வீடாக போய் கேட்பாங்க. ஏம்மா பிள்ளையை மதரசாக்கு அனுப்புனீங்களா? ஏம்மா பிள்ளை மதரசாக்கு அனுப்புனீங்களா? ஏன் போகலை மதரசாக்கு? மதரசாக்கு போக வேண்டியதானே. டெய்லி நாலு தெருவையும் சுற்றி சுற்றி வருவாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நாலு தெருவையும் சுற்றி வருவாங்க. இப்படி தன்னை மாணவர்களை உருவாக்கணும், ஒரு இளைய சமுதாயத்தை உருவாக்கணுன்றதுக்காண்டி தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்ட ஸ்ரீதேவி. அப்புறம் சுற்றி முடிச்சுட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஒவ்வொரு பிரான்ச்சு தினமும் ஒவ்வொரு பிரான்ச் போவாங்க. ஒவ்வொரு கிளைகளுக்கு போய் பாடம் கேட்பாங்க. பிள்ளைகள்கிட்ட யாராவது இடையில இடையில கூப்பிட்டு கேட்பாங்க. கூப்பிட்டு கேட்டு பிள்ளைங்க தப்பாக சொன்னாங்கன்னா அந்த ஆலிமா அவ்வளோதான். ஆலிமா கலத்தை தான் ஓதி கொடுப்பாங்க. ஆலிமாவை நல்லா கடுமையாக திட்டி விட்ருவாங்க. என்ன கவனம் எடுக்கிறீங்க, நல்லா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. இப்படி தரமான ஒரு கல்வியை, மக்தப் கல்வியை சித்திக் ஆலிம்சா அவங்க எல்லா ஊரில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஊரில் எல்லாருக்கும், என்னோட சின்ன வயசில் உள்ளவங்க, என்னோட மூத்த பெரிய வயசில் உள்ளவங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியுதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சித்திக் ஆலிம்சா. இது பேட்மாநகரம் ஊர்வாசிகள் எல்லாத்துக்கும் தெரியும். தான் வீட்டில் உள்ள பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. தான் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓத தெரியுதுன்னா அது காரணம் யாருன்னா சித்திக் ஆலிம்சா அவங்க தான். யாரும் இதை மறுக்க முடியாது. கடுமையான உழைப்பு, கடுமையான அர்ப்பணிப்பு, கடுமையான தீன் சேவைகள், மதரசா மதரசான்னு முழுக்க முழுக்க அவங்களுடைய மூச்செல்லாம் மதரசால தான் இருந்துச்சு. நான்லாம் சில நேரம் பதினோரு மணிக்கு நான் வெளியே போவேன், ஏதாவது ஒரு வேலைக்கு பைக் எடுத்துகிட்டு வெளியே போகும்போது சில நேரங்களை பார்த்துருக்கேன், பதினோரு மணி வரைக்கும் மதரசா வாசலே நிற்பாங்க, அந்த ஹாஸ்டல் வாசல்லே நிற்பாங்க. சில நேரங்கள் பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் பார்த்துருக்கேன். காலை அவங்களுக்கு நல்ல வீக்கம் கொடுத்துருக்கும், உடலில் பல பிரச்சனைகள் இருந்திருக்கு, பல வலிகள், பல பல பிரச்சனைகள், அதெல்லாம் பொருட்படுத்தாமல், அதெல்லாம் வந்து வெளிக்காமிச்சிக்காம முழுக்க முழுக்க மதரசாக்கா வேண்டிய உழைச்சாங்க.
கால் வீங்கும் சைக்கிள் அழுத்தி, அப்படி இருந்து மதரசாவுக்கு வந்துடுவாங்க. பிள்ளைங்களுக்கு என்ன சாப்பாடு, பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, பிள்ளைங்க மேலே அவ்வளோ கவனம் எடுப்பாங்க, அவ்வளோ அவ்வளோ அக்கறை. அதாவது ஒரு தாய் தகப்பனை தாண்டி அவ்வளோ அக்கறையும் கவனமும் பிள்ளைகள் மேலே அவ்வளோ பற்றும் சீதேவி சித்திக் ஆலிம்ஷா அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால் நாங்கள்லாம் கண்கூடாக பார்த்தோம். ஏதோ யாரோ சொன்னதை கேட்கல. இப்போ நான் பேசுகிறத வந்து நான் கண்கூடாக பார்த்த விஷயங்கள். பல ஏழை குமர்களுக்கு உதவி செஞ்சாங்க, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. பல மருத்துவ உதவிகள் செஞ்சாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்க கை கொடுத்து தூக்குவாங்க. இதெல்லாம் எங்கள் ஊரில் நிறைய கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு தெரியும், அவங்க மனசாட்சிக்கு தெரியும். அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுவாங்க. நாலு பேர் பணக்காரவங்களை ஸ்பான்சராக பிடிச்சி அவங்களுடைய தேவைகள் நிறைவே, இப்படி நிறைய சேவைகளை சித்திக் ஆலிம்ஷா செஞ்சாங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு பேர் புகழ் ஆடம்பரம் எதையுமே விரும்பாதாங்க. ஒரு மதரசாவினுடைய நிறுவனராக நிறுவனர் நிறுவனராக இருந்து முதல்வராக இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? ஆனால் இவங்க சைக்கிளில் வருவாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. சமுதாயத்தின் மீது அவ்வளோ அக்கறை கொண்டவங்க. நிறைய விஷயங்களை சில பேர் மாற்றம்னு நினைப்பாங்க, ஆனால் இவங்க நிறைய விஷயங்களை மாற்றிட்டே போயிட்டாங்க. நிறைய விஷயங்களை மாற்றிட்டாங்க. இன்னைக்கு அவங்க விதைச்ச விதைன்றது இது காலம் முழுக்க வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர அது அந்த அந்த ஒளி என்பது அணைஞ்சிடவே அணைஞ்சிடாது. பெண்கள் பயான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அவ்வளோ அழகாக மா அந்த மதரசா மாணவிகள் நடத்துவாங்க, உஸ்தாதுமார்கள் பேசுவாங்க. அது மாதிரி எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மூணு மணி மதரசான்னு ஒன்று வைப்பாங்க. அந்த மதரசாக்கள் எங்களுக்கு தர்பியா நடக்கும். ஆலிம்சா ச மரியாதைக்குரிய கபீர் ஆலிம்சா, நாங்கள் இருக்கும்போது கபீர் ஆலிம்சா அவங்க தர்பியை செய்வாங்க. அது மாதிரி தான் கீழே வேலை செய்கிறவங்கள்ட்ட அவ்வளோ கண்ணியமாக நடந்துப்பாங்க சித்திக் ஆலிம்சா. யாரையும் வந்து ஒரு ஆ அதிகார தோரணையில் யாரையும் அன்பால் பாசத்தாலேயே கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல மாமனிதர், சீதேவியான மனிதர், மரியாதைக்குரிய சித்திக் ஆலிம்சா அவங்க. எல்லாரும் அவங்களுடைய மடியில் நாங்கள் ஓதணும். இன்றைக்கி ஏதோ மார்க்கத்தை பேசக்கூடிய கூடிய அளவுக்கு எல்லாம் ஒரு தகுதியை கொடுத்துருக்காங்கன்னா எங்களுக்கு ஆணி வேர் எங்களை விதைச்சது மௌலானா மௌலவி சித்திக் ஆலிம் அவங்களே சார் என்பதை நாங்களும் மறுக்க மாட்டோம், ஊர் மக்களும் மறுக்கவும் முடியாது. அவங்களுடைய மிகப்பெரிய இலக்கு, மிகப்பெரிய லட்சியம் என்ன தெரியுமா? அதாவது அவங்க பெரிய போனவங்க போகட்டும், இனி வரக்கூடிய தலைமுறையை நல்ல முறையில் உருவாக்கணுன்ற ஆசையும், ஒரு ஆசைன்றது ஒரு பேராசை அவங்கள்ட்ட இருந்துச்சு. அவங்கள பார்த்த வரைக்கும் சின்ன பிள்ளைகளுடைய விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுப்பாங்க. சின்ன பையன் ஏதாவது தப்பு செஞ்சானா உடனே கண்டிப்பாங்க, காதை பிடிச்சி கிள்ளி விட்டுருவாங்க. அந்த இடத்துல கம்பை வச்சு அடி விடும். தொழுகாமல் ஒருத்தன் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னா அவ்வளோதான், அந்த இடத்துல யாருமே கேட்க மாட்டான். இன்றைக்கெல்லாம் வந்து அஜத்துமார்களை அடிச்சிட்டாங்கன்னா ஏன் அடிச்சுன்னு கேட்குறாங்கல்ல, சித்திக் ஆலிம்ஸ் அடித்தா எல்லாத்துக்கும் தெரியும் அவங்க வந்து கரெக்டாக அடிச்சிருப்பாங்க, இவன் தப்பு பண்ணியிருப்பான் என் பையன், அதனால் அடிச்சிருப்பாங்க, அதை யாரும் பொருட்டாக எடுத்துக்க மாட்டான். சித்திக் ஆலிம்சா ஒருத்தன் தொழுகாமல் ஒருத்தனை வெளியே பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், காதை பிடிச்சி கிள்ளி தொழுக அனுப்புவாங்க. தராவிகளுடைய நேரத்தில் சின்ன பிள்ளைங்க தான் நாங்களாம் தொழுகாமல் வெளியே விளாடிக்கிட்டு இருப்போம். பாதியிலே எழுந்துச்சு வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்து எல்லாத்தையும் கம்பெடுத்து அடித்து பத்துவாங்க, போங்கடா உள்ள, போங்கடா உள்ள, போங்கடா உள்ள எல்லாம். அந்த அளவுக்கு சின்ன பசங்களை அவ்வளோ உருவாக்கணும், அவங்கள்ட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் போயிடக்கூடாது, போதைக்கு அடிமையாயிடக்கூடாது, ஆபாசத்துக்கு அடிமையாயிடக்கூடாது, அதில் ரொம்ப கவனம் எடுத்தாங்க சித்திக் ஆலிம்ஷா. போனவங்க போகட்டும், இன்னும் வரக்கூடிய தலைமுறையை ஊர், ஏன்னா இனிமே வரக்கூடிய தலைமுறை சரியாக இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் சரியாக இருக்கும். அந்த ஒரு மாற்றத்தை சித்திக் ஆலிம்ஷா அவங்க ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. நிறைய மாற்றங்களும் நடந்துச்சு, நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. அவ்வளோ அக்கறை சின்ன பசங்க மீது, சமுதாயத்தின் மீது அவ்வளோ தியாக உணர்வு சித்திக் ஆலிம்ஷா அவங்களுக்கு இருந்ததை நாங்கள்லாம் பார்த்தோம். அப்போ மக்தப் மதரசா நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து மீரானிய தெருவில் ஓதுனேன், பங்களாவில் ஓதுனேன். அப்போ திருக்குர்ஆன் பாடசாலையில் ஓதும் போது நல்ல ஓதக்கூடிய மாணவர்கள், நல்ல மார்க்க கல்வியின் மீது ஆர்வமுள்ள மாணவர்கள் சித்திக் ஆலிம்ஷா வருஷம் வருஷம் செலக்ட் பண்ணி பிலாலியா மதரசாவுக்கு அனுப்புவாங்க. பிலாலியா மதரசாவுக்கு அனுப்புவாங்க. அதில் அனுப்பிய ஒரு மாணவன் தான் நானும். என்னையும் செலக்ட் பண்ணி என் கூட ஆறு பேர், எங்கள் ஊர் பசங்க ஆறு பேர் என்ன செஞ்சாங்க, பிலாலியா மதரசாக்கு சித்திக் ஆலிம்ஷா அவங்க ஃபா அவங்களே அட்மிஷன் ஃபார்ம் வாங்கி மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி ஷேக் நிசார் ஃபாசல் ஜமால் எங்களுடைய ஆலா உஸ்தாத் அவங்கள்ட்ட பேசி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்தி பிலாலியாக்கு என்ன செஞ்சாங்க, எங்களை அனுப்புனாங்க. உண்மையிலேயே வந்து அவங்களே எங்களுக்கு எல்லா பொருட்களையும் கூட வந்து வாங்கி கொடுத்தாங்க. பக்கத்தில் ஏரல்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே தான் எல்லா பொருட்களும் நாங்கள் வாங்குவோம். பேட்மா நகரத்தில் பாய், பெட்ஷீட்டு, தலகாணி, பக்கெட்டு, வேறு ஜிப்பா துணி, கைலி, பனியனு, உள்ளாடைகள், இது எல்லாமே எங்கள் கூட வந்து அவங்க வாங்கி கொடுத்து எங்களை எங்களை வழி அனுப்பி, போப்பா போய் ஏழு வருஷம் படிச்சுட்டு ஊருக்கு சேவை செய்யவா, உலகத்துக்கு தீனை எடுத்து சொல்லு அப்படின்னு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் கொடுத்து, ஒரு ஊக்கம் கொடுத்து எங்களை அனுப்பி அழகு பார்த்தவங்க சித்திக் ஆலிம்ஸ் அவங்க. அதெல்லாம் அந்த நன்றி உணர்வு என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். என்ன ஒரு வருத்தம் இருக்குது, அவங்க ஹயாத்தான காலத்தில் எங்களால் எதுவும் அவங்களுக்கு செய்ய முடியலையோ அப்படின்ற ஒரு வருத்தம், ஆழமான ஒரு வருத்தம் எங்களுக்கு இருக்குது. அவங்க போனதுக்கப்புறம் அந்த குற்ற உணர்வு எங்களை இன்ன வரைக்குமே அது அவங்கள இன்னும் கண்ணியப்படுத்தியிருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது நம்ம செஞ்சுருக்கலாமோன்ற ஒரு வருத்தமும் இருக்குது. அல்லாஹுடைய கிருபையில் அவ்வளோ அர்ப்பணிப்பு, நிறைய மாணவர்கள், நிறைய ஆலிம்களை உருவாக்குனாங்க. பல்லாயிரக்கணக்கான ஆலிமாக்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க. கடைசியில் என்னுடைய பட்டமளிப்பு விழா, எங்கள் ஊரில் பதினாலு பேர் பட்டம் பட்டம் வாங்கினோம். பாராட்டு விழாப்பும் சித்திக் ஆலிம் சார் பேசின அந்த வார்த்தைகள் இன்னும் வரைக்கும் என் மனசில் இருக்குது. அவங்க சொன்னாங்க, எப்பா எங்களுக்கெல்லாம் வயசாகி போயிடுச்சு, எங்கள் காலங்கள் முடிஞ்சு போச்சு, இனிமே இந்த ஊருக்கு நீங்கள் தான் தீனுடைய மார்க்கத்துடைய நூறை நீங்கள் தான் ஏற்படுத்தணும். என்னால் முடிஞ்ச காலம் வரைக்கும் நாங்கள் உழைச்சோம், ஹயாத்து மௌத்து இப்போமோ நாளைக்கு எங்களுக்கு தெரியாது, அந்த பொறுப்பு இனிமே உங்களுக்கு தான் இருக்குப்பா அப்படின்னு கண்ணீர் வெடித்து எங்களை பார்த்து பேசினாங்க. அது எங்களால் மறக்கவே முடியாது. உண்மையிலேயே அவங்க சித்திக் ஆலிம் சார் இழந்து வா வாடக்கூடியவர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம ஊர் மக்களுக்கு, அதாவது அவங்களுடைய மிகப்பெரிய லட்சியம், மிகப்பெரிய ஒரு லட்சியம், ஒரு நோக்கம் என்னென்னா, இளைய தலைமுறையை பாவங்கள் இல்லாத, அப்பழுக்கற்ற, போதைப் பொருட்கள் இல்லாத, ஆபாசங்கள் இல்லாத ஒரு சமுதாயமாக உருவாக்கணும் என்பது ஒரு மிகப்பெரிய லட்சியம். இது நான் அவங்கள்ட்ட கண்கூடாக பார்த்தது, அவங்க பேசி நான் பார்த்துருக்கேன். அவங்க கையில் எடுத்தது ரெண்டு விஷயம். ஒன்று, பெண்கள் எடுத்தாங்க. பெண்களை கையில் எடுத்தால் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் குடும்பத்தில். ரெண்டாவது, சின்ன பசங்க அவங்கள கையில் எடுத்தாங்க. சின்ன பசங்களை கையில் எடுத்து அவனை மாற்றினா அடுத்த ஜென்ரேஷன் கரெக்டாக வருன்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு சித்தீக் ஆலிம்ஷா அவங்க பயணித்தாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய சேவைகளை பொருந்திக்கணும். அவங்க எதை விதைச்சிட்டு போனாங்களோ அது கியாமத்து நாள் வரைக்கும் தொடர்ந்து நடக்கணும். இன்றைக்கி அவங்க மூலியமாக பல ஆலிமாக்கள், பல ஆலிம்கள் வெளியாகி இருக்காங்கன்னா அதனுடைய முழு நன்மைகளும் அவங்களுடைய கபருக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா அவங்களுடைய குடும்பத்துக்கு பொறுமையை, சபரன் ஜமீலா என்ற அழகிய பொறுமையை அல்லாஹு தாலா கொடுக்கணும். அவங்களுடைய மறுமை வாழ்க்கையை அல்லாஹு தாலா சிறப்பாக்கி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு தந்தல் புரிவானாக. அவங்களுடைய ஜனாசால அல்லாஹ்வுடைய கிருபையில் அவ்வளோ கூட்டம், பேட்மாநகரமே திரளிட்டு. இதுவே வந்து அவங்க அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சி. அவ்வளோ மக்கள், அவ்வளோ ஆலிம்கள், தலை சிறந்த ஆலிம்கள்லாம் வந்து அவங்கள சந்திச்சுட்டு போனாங்க. இன்னும் நிறைய பேசணும் அவங்கள பற்றி. கொஞ்சம் சின்னதாக வீடியோ அமைக்கணுன்றதுக்காக வேண்டி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேசினேன். இன்ஷா அல்லாஹ் அவங்கள பற்றி நிறைய பேசுங்க. சித்தீக் ஆலிம்ஷா அவங்களுடைய சேவையை பற்றி அடுத்தடுத்த தலைமுறைக்கு சித்தீக் ஆலிம்ஷா யார் அப்படின்றத நம்ம பிள்ளைகளுக்கு அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதான் நாம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு நன்றி கடன். அவங்கள பற்றி எல்லாருடைய மன, ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் தீனுடைய சேவையில் இருந்திருக்காங்க சும்மாவா? எவ்வளோ சேவைகள் நம்ம எல்லாம் கண்கூடாக அவங்கள பார்த்துருக்கோம். இப்போ அல்லாஹு தாலா அவர்களுடைய மன்னரை வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்கி, கபருடைய கேள்வி கணக்கை லேசாக்கி, மறுமையினுடைய வாழ்க்கையை லேசாக்கி, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை தந்தல் புரிவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்யணும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.